கலகம் பிறந்தால் வழி பிறக்கும்ன்ற மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த டைம் பீரியட் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடியது. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்ன்ற மாதிரி இவங்களுக்கு கவலையே பட வேண்டாம். இவங்களுக்கான டைம் பீரியட் நல்லா இருக்கும். முயற்சி மட்டும் எடுக்கணும். தேவையில்லாத சிந்தனைகளுக்குள்ள போய் ஆட்பட்டுட்டு நம்மளை வந்து மென்டலாக வந்து ரொம்ப டிப்ரெஷனுக்கு போகக்கூடிய ஆட்கள்லாம் யார் அப்படின்னா நம்ம மகரத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. தன் தவளையும் தன் வாயால் கெடுன்ற மாதிரி இவங்க வாயாலே இவங்க கெட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நாவடக்கம் அப்படின்றது மட்டும் நம்ம மஸ்ட்டாக வச்சுட்டாங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய துணை நிலை இருக்காது. நமக்கான ஒரு பேர், புகழ், அந்தஸ்து, கீர்த்தி, செல்வாக்கு இதெல்லாம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரம். இந்த இடத்துல நம்ம போய் நிற்கிறோம் அப்படின்னா இது நமக்கு கரெக்டான இடம் தானா அப்படிங்கிறத அவங்க சூஸ் பண்ணிக்கணும். அது மட்டும் ரொம்ப தெளிவாக இருந்தால் ரொம்ப நல்லது. பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறவங்க கூட உட்காந்து பேசினா அவங்களோட வாழ்க்கை வளமாகக்கூடிய தன்மை உண்டு. ஸோ உட்காந்து பேசுறது ரொம்ப நல்லது அப்படின்றத எடுத்துக்கலாம்.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ரூஹி. இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஜோதிடர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்களை தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. நம்ம காதல் ஜோதிடர் தான். காதல் ஜோதிடர் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம ஈஸ்வரி மேம் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ தனுஷ ராசிக்கு வந்து குரு அதிசார பயிற்சி என்ன மாதிரியான ஒரு பலன்கள் கொடுக்கும்?
பொதுவாக வந்து இந்த குரு அதிசார பயிற்சின்றது வந்து நம்ம தனுசு ராசிக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா அது ஆல்ரெடி பாக்கியஸ்தானம் தான். அது உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய விஷயம். 9ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தான். ஆல்ரெடி குரு அதுதான் ஆட்சி அதிபதியாக இருக்கார். ஸோ இந்த குரு வந்து உங்களுக்கு கடகத்தில் நம்ம சொன்ன மாதிரி இவங்களும் அந்த 20 டேஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு இறங்கி உங்களுக்கு கடகத்துக்கு வர்ற டைம் பீரியடில் இவங்களோட வாழ்க்கையிலையும் நல்ல வளர்ச்சி மாற்றங்கள் அப்படின்றதெல்லாம் உண்டு. எப்பயுமே வந்து நமக்கான அங்கீகாரம் ஒரு இடத்துல கிடைக்கல, நான் தோற்று போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு ஒரு நிலை இருக்கு இல்லையா? ஸோ எல்லாத்தையும் வந்து ப்ரொசீட் பண்ணுறதுக்கான கலகம் பிறந்தால் வழி பிறக்கும்ன்ற மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த டைம் பீரியட் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடியது. ஏன் இந்த இடத்துல நான் இடமாடுறேன், எனக்கு ஏன் இது நடந்துச்சு அப்படின்ற கேள்வியெல்லாம் தாண்டி ஸோ உனக்கான நிலை இதுதான் அப்படின்றத ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் இந்த பயிற்சி வந்து அதிசார பயிற்சியில் இவங்களுக்கான நிலைகள் நல்லபடியாக இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து அம்மா பற்றின கவலைகள், சிந்தனைகள் நிறைய இருக்கக்கூடிய டைம் பீரியட். இப்போ எனக்கு வந்து என்னோடய அம்மா ஹெல்த்தை வந்து கொஞ்சம் கான்சியஸாக பார்த்துக்கணும். இந்த டைம் பீரியடில் இவங்களுடைய அம்மாவுடைய உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது நல்லது. வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இவங்களுக்கு எங்கேயாவது பொருளாதாரம் கடன் கேட்டுட்டு இருந்தேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னா அது கிடைக்கும். அதே மாதிரி இவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னா இந்த டைம் பீரியடில் அடைச்சிடணும், இல்லைன்னா இவங்க பேர் கெட்டு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் அமைஞ்சிடும். ஸோ இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய டைம் பீரியட். அதே மாதிரி பயணப்படுறது, எனக்கு வெளிநாடு போகணுங்க, வெளியூர் போகணுங்க, இந்த மாதிரி ஒரு ஆசையெல்லாம் இருக்குது, நான் அதுக்கான முயற்சி எடுக்கணும்னா தாராளமாக எடுக்கலாம். இந்த டைம் பீரியட் ஒரு பயணத்தையும் ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய நேரமாகவும் இருக்குது.
மகர ராசிக்கு இந்த குரு அதிசார பயிற்சி என்ன மாதிரியான பலன்கள் தரக்கூடியதா இருக்கு?
மகர ராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். சனி தான் அதனுடைய அதிபதியாக இருக்காரு. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த குரு அதிசார பயிற்சி அப்படிங்கும்போது மிதுனத்தில் இருந்த குரு இறங்கி இப்போ கடகத்துக்கு வந்திருக்க டைம் பீரியட் இவங்களுக்குமே நல்ல ஒரு கோல்டன் பீரியட்னு சொல்லலாம். முயற்சி எடுத்தோம் அப்படின்னா அதில் இகழ்ச்சி அடைவோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்ன்ற மாதிரி இவங்களுக்கு கவலையப்பட வேண்டாம். இவங்களுக்கான டைம் பீரியட் நல்லா இருக்கும். முயற்சி மட்டும் எடுக்கணும். நமக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு சில செயல்களை வந்து இவங்க தள்ளி போகிறத தவிர்த்துட்டு முயற்சி எடுத்தாங்கன்னா ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான கொடுப்பனை இருக்குது. எப்பவுமே தொழில் சிந்தனை இருக்கக்கூடிய ஆட்கள் தான் யார் அப்படின்னா மகரத்தில் பிறந்தவங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு தொழில் ஆற்றல் அப்படிங்கும்போது நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது வீண் போகாது. ஒரு முயற்சி எடுத்ததுக்கான ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக கொடுக்கும். அது மாதிரி விரயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வந்திருக்கக்கூடிய, அதாவது அதிசார பயிற்சி பீரியடில் இவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் இவங்களுக்கும் அந்த 20 டேஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் முயற்சி எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த மாற்றங்கள் அப்படின்வாங்க, சுப விரயமாக மாற்றுறது, இறை நம்பிக்கை, இறைத்தன்மை கூட நம்மளை கனெக்ட் பண்ணிக்கிறது, தேவையில்லாத சிந்தனைகளுக்குள்ள போய் ஆட்பட்டுட்டு நம்மளை வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் ஆயிக்குவாங்க. மென்டலாக வந்து ரொம்ப டிப்ரெஷனுக்கு போகக்கூடிய ஆட்கள்லாம் யார் அப்படின்னா நம்ம மகரத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. ஸோ இந்த டைம் பீரியடில் இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணுறது, அதன் மூலமாக அவங்களுடைய நிலைகளை மாற்றிக்கலாம். நிறைய பேருடைய பழக்க வழக்கங்கள், நல்ல நட்பு வட்டாரங்கள் அமையிறதுக்கான கொடுப்பனைலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டான யார் வந்து நல்லவங்க கெட்டவங்கன்றதை பார்த்து பழகிக்கிட்டாங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு மன அழுத்தம் இல்லாமல் இருக்கலாம்.
கும்பம்க்கு இந்த குரு அதிசார பயிற்சி என்ன மாதிரி பலன் தரக்கூடிய நிலையில இருக்கு?
இந்த குரு அதிசார பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு நல்ல மாற்றங்களாக இருக்கக்கூடிய ஒரு டைம் பீரியடு தான். ஸோ நம்ம இவங்களுக்கும் அதே மாதிரி அந்த 20 டேஸ் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இவங்களுக்கு கடகத்தில், அதாவது இப்போ வந்திருக்கக்கூடிய அதிசார பயிற்சி 18ஆம் தேதி வருது இல்லைங்களா, அது எங்கன்னா மிதுனத்திலிருந்து இறங்கி உங்களுக்கு கடகத்துக்கு வரக்கூடிய டைம் பீரியடுமே நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியான ஒரு டைம் பீரியட் தான். ஸோ இவங்களுக்கு யாரெல்லாம் எதிரி, யாரெல்லாம் வந்து கடன் இருந்துச்சு, நோய் இருந்துச்சு, இதுக்கெல்லாம் எனக்கு பிரச்சனையாகவே இருந்துச்சு அப்படின்னு ஒரு புலம்பல் இருந்திருக்கும். என்னதான் நாங்கள் எல்லாமே இருக்குங்க, ஆனால் அனுபவிச்சோன்ற அந்த திருப்தி இல்லைன்ற ஒரு நிலை இருக்கும் இல்லையா? ஸோ இதையெல்லாம் மாறக்கூடிய நிலைகள் அப்படின்றது உண்டு. இதில் வந்து இந்த எப்பயுமே ஒன்றைக்கு போய் நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம், உடம்பு சரியில்லைன்னு செக் பண்ணுறோம். நம்ம செக் பண்ணலை அப்படின்னா ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கலைன்னா நமக்கு என்ன நோய் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த நோய்க்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டுன்றது நம்ம போகிறது நல்லதா கெட்டதா?
நல்லதுதான், நல்லது.
கண்டிப்பாக பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னா அது நல்லது. ஓகே, நமக்கு என்ன வியாதி இருக்கோ கொஞ்சம் ப்ரிப்பேராக முன்னாடியே இருந்துக்கலாம், நம்ம வந்து நம்மளை சேவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான டைம் பீரியட் தான். ஸோ இவங்களுக்கு கடன், எதிரி தொல்லைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் விலகக்கூடிய நேரம். தன் தவளையும் தன் வாயால் கெடுன்ற மாதிரி இவங்க வாயாலே இவங்க கெட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும்.
கெடும்.
அதெல்லாம் கொஞ்சம் நாவடக்கம் அப்படின்றது மட்டும் நம்ம மஸ்ட்டாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய துணை நிலை இருக்காது. அதே மாதிரி உடன் பிறந்தவங்களால இருக்கக்கூடிய ஒரு இணக்கமான நிலை இல்லாமல் சண்டை சச்சரவுகள்லாம் வருது, பிரிவினைகள்லாம் வந்திருக்கும். இந்த டைம் பீரியடில் ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கான கொடுப்பினை ரியலைஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா ராகு அங்கே இருக்காரு, சனியும் அங்கே இருக்காரு. இந்த ஒரு 20 டேஸ் இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கடந்து வந்தாங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் வந்து தகப்பனருடைய உடல்நலம் தகப்பனாருடைய உடல்நலம், வீட்டில் இருக்கக்கூடிய முதியோர்களுடைய உடல்நலம், இது மாதிரியான இருக்கவங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்.
இப்போ கடைசியா மீனராசி இருக்கு. இப்போ மீனராசியோட குரு அதிசார பயிற்சி என்ன மாதிரியான ஒரு பலன் அளிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு அப்படின்னு?
நிச்சயமா. இப்போ வந்து காலச்சக்கரத்தின் 12ஆம் இடம் சொல்லக்கூடியதான் மீனம். ஸோ இந்த குரு அதிசார பயிற்சி இவங்களுக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் தரப்போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இவங்களுக்கும் அதே ஒரு 20 டேஸ் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க சொல்கிறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து இறங்கி உங்களுக்கு கடகத்துக்கு வர்றாரு. கடகம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி மீனத்துலேருந்து பார்க்கும்போது 5ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய நிலைகள் உண்டு. அதனுடைய இடத்துலேருந்து பார்க்கும்போது ஸோ ஒரு நல்ல ஒரு நிலை தான் எடுத்துக்கலாம். நமக்கான ஒரு பேர், புகழ், அந்தஸ்து, கீர்த்தி, செல்வாக்கு இதெல்லாம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரம். கொஞ்சம் வந்து யார் நல்லவங்க கெட்டவங்கன்றதை மட்டும் இந்த இடத்துல நம்ம போய் நிற்கிறோம் அப்படின்னா இது நமக்கு கரெக்டான இடம் தானா அப்படிங்கிறத அவங்க சூஸ் பண்ணிக்கணும். அது மட்டும் ரொம்ப தெளிவாக இருந்தால் ரொம்ப நல்லது. குழந்தைங்களை பற்றின கவலை சிந்தனைகள் நிறைய இருக்கும். என் குழந்தை ஏதாவது ஒரு பேர் வாங்கிறதா, அவங்க ரொம்ப அவ்வளோ டைம் எடுத்து படிக்கிறாங்க, அவ்வளோ டெடிக்கேட்டடாக இருக்காங்க, பட் அதுக்கான ஒரு சூழ்நிலைகள் அமைய மாட்டேங்குது. ஒரு கிரேட் கிடைச்சா சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு அதுக்கான நிலைகள் இருக்கும். நிறைய காதலர்கள் எடுத்துக்கலாம். காதல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் ஒரு இணக்கமான நிலை இல்லாத பட்டும் படாமல் இருந்திருப்பாங்க. ஸோ இவங்க உட்காந்து பேசினாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கக்கான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இந்த ஒரு 90 டேஸில் வந்து பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறவங்க கூட உட்காந்து பேசினா அவங்களோட வாழ்க்கை வளமாகக்கூடிய தன்மை உண்டு. ஸோ உட்காந்து பேசுறது ரொம்ப நல்லது அப்படின்றத எடுத்துக்கலாம். அதே மாதிரி பெரியவங்களுடைய ஆதரவு, நம்மளுடைய மூதாதையர்கள் அவங்கெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு அவங்களோட லைஃப்பில் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களே, இவங்க இருந்ததுனால தான் இன்றைக்கி நாங்கள் பெரிய பிரச்சனைலாம் தப்பிச்சோம் அப்படின்னு. ஸோ பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைம் பீரியட்னே சொல்லுவோம். இந்த டைம் பீரியட் அவங்க அழகாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ இது வரைக்கும் வந்து 12 ராசிக்குமே வந்து முதல் 20 நாள் வந்து ரொம்ப சேஃபாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இந்த குரு அதிசார பயிற்சினால 12 ராசிகளுக்கு வந்து என்னென்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும், யார் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், யாருக்கு வந்து எதிர்பாராதெல்லாம் நடக்க போகுது அப்படின்றது எல்லாமே சொன்னீங்க. ஸோ மேம் சொன்ன மாதிரி எல்லாருமே அந்தந்த விஷயம் அதை கவனித்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த 90 டேஸ் வந்து உங்களுக்கான கோல்டன் டேஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் எங்களுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ அழகாக எல்லாத்தையும் தெளிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி மேம்.
இதே மாதிரி உங்களோட ஆன்மீக தேடலுக்கான விடைக்கு இன்னும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரூஹி.